வெள்ளை பூசணிக்காயையும் முருங்கைக்கீரையும் வச்சு தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. அஞ்சே நிமிஷத்தில் நம்ம சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ரெண்டு புடி முருங்கைக்கீரை இருந்தாலே போதும். நம்ம வெள்ளை பூசணியை முதல்ல அதில் இருக்கிற விதைகளெல்லாம் எடுத்து தோலையும் எடுத்துட்டு இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு மூணு முறை நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லா சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெள்ளை பூசணிக்காவை போட்டுடலாம். கூடவே நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நம்ம இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்க போகிறோம். கல்லுப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு செகண்டுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதில் இருக்கிற பச்சை ஸ்மெல் எல்லாமே போகும். அடுப்பில் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நான் வதக்கிக்கிறேன். இப்போ இது கூட ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்குங்க. வெள்ளை பூசணிக்காய் வேகும்போது தண்ணி வெளியே வரும். அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இதை வேக வச்சுக்கலாம். இது வெந்துட்டுருக்க டைமில் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், மூணு பச்சை மிளகாய், பாதி தேங்காய், இது எல்லாத்தையும் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்குங்க. இப்போ இதை நாம் கொர கொரன்னு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். பாருங்கள், ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை அரைச்சாச்சா? இப்போ அதெல்லாம் வெந்துடுச்சா நம்ம பார்க்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சாலே இது நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இது வேகிற நேரத்தில் சூப்பராக நம்ம அரைச்சும் எடுத்தாச்சு. இப்போ இது நல்லா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சதை இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதில் நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி நம்ம இதை ஊற்ற தேவையில்ல. ஏற்கனவே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நமக்கு அந்த வெள்ளை பூசணிக்காவும் கீரையும் நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த தேங்காவை நீங்கள் போட்டுட்டு ஒரு ரெண்டு செகண்டுக்கு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சாலே போதும். நல்லா உங்களுக்கு ஒரு மணம் வர ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு செகண்ட் தான் இருக்கும். பாருங்கள், அந்த தேங்காயெல்லாம் நல்லா வெந்து கலரே உங்களுக்கு சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எல்லாத்தையுமே வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். அதே கடாயில் நம்ம வச்சுருக்கக்கூடாது. ஏன்னா இது சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் இதை நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். இது நல்லா சூடு ஆறட்டும். சுட சுட இருக்கிறத அப்படியே நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக நான் தயிர் எடுத்திருக்கேன். ஸ்பூன் கணக்கில் சொல்லணுன்னா ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் நல்ல கட்டியான தயிர் எடுத்துக்கணும். இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். தேவைன்னா மட்டும் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு தேவைப்படுறதுனால நான் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி சாம்பார் சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, வெஜிடபிள் ரைஸ் இதுக்கெல்லாமே நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமாக வெள்ளை பூசணி முருங்கைக்கீரையை வச்சு நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.